காலையில ஏரி வேலை தான் உட்காந்து பேசுவாங்க.
ஏறி வேலையா? ஏன் கேட்டியா? அப்படி என்னடா பேசுவாங்க?
என்ன பேசுவாங்க?
என்ன பேசுவாங்க?
6 மணிக்கு மாடு போய்
ஏய், என்ன இருக்கிறாளுங்களா?
6 மணிக்கு போட்ட எடுத்துட்டு கும்பல கும்பலா உட்காந்துப்பாங்க.
என்ன?
மரத்து நிழலா பார்த்து பேனு பார்த்துக்கின்னு, அம்மா நைட்டு கூத்து வச்சாங்களாம்மா.
ஆ, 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 ஆ.
வந்தவாசி நுழைதேவி நாடகம் மன்றம்,
மழை ஆக்காதீங்க, மழை ஆக்காதீங்க, தலையே மழை ஆத்துறீங்க.
Kalaidevi nadaga mandram. ஆரம்பத்தை மகாராணி வர
மகாராணி மாதிரி வந்தா
பொழுது வெடிய வெடிய தேவடிய ஆட்டம்.
யாரு தேவடியா? என்னடா
தேவடியா எதை கண்டு ஆடுறா தெரியலம்மா.
யார் தேவடியா? யாரு தேவடியா?
தெய்வம் தெய்வம் கோயில் இருக்கிற சிலை அது எதுக்கு எடுத்து போய் போட்டு உன்னை சிலையா எடுத்து போய் வைக்கிறோம்.
தெய்வம் சொல்லு. இப்படி செய்யலாமா? எதுக்கு போடு உட்கார வச்சு ஏன்டா வரமாட்டாங்க?
யாரும் பொம்பளைங்க வரமாட்டாங்க, அறியாத பசங்க. உன் மூலஸ்தானத்தை பார்க்க உன் அகல்ல திரிய போட்டு நெய்ய சொட்டு சொட்டு சொட்டுன்னு ஊத்தி மணியை ஆட்டுவானுங்க பாரு.
அறியாத பசங்க.
கல்ல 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 கல்ல
ஏண்டா அது அறியாத பசங்க தான் ஆட்டுவானுங்களா மணி?
நாட்டி கடிக்கிறேன். அமோனியில பட்டுச்சு,
ஐயோ அட பாவி, என்னடா என்னடா ஆச்சு?
ஐயோ போனியில பட்டுச்சு.
டேய்
சாட்டி முனை வந்து பட்டு விட்டது.
அப்படியே இடிப்பா.
வச்சிருவேன்.
டேய் முறை பட்டுச்சுன்னு சொல்றியா? அங்க என்ன வாயிட்டாங்க? அங்க என்ன இருக்குது? ஒண்ணுமே கிடையாது. நல்லா குத்து குத்தா தவிட்ட மாடு மாதிரி இருக்குதா? நீ என்ன ஓடி போச்சு?
ஐயோ அடிக்காத.
பூண்டு பல்லாவது கொஞ்சம் பெருசா இருக்கும், புளியா கொட்டையாவது கொஞ்சம் பெருசா இருக்கும்.
நசுக்கி எடுத்து போட்டு ரசத்தை
நல்லா முளம் பெருத்து கொட்டையை வச்சுக்கிட்டு
வாய பாரு நல்லா
என்னடா
நல்லா வாய பாய தாத்தா.
ஒரு மகாராணியா
என்ன பண்ணிட்டு என்னம்மா தாத்தா அவளை நானு
என்னடா என்ன ஆடுதுடா? ஆடுது ஆட்டி காமிக்கிற அப்படியே.
எனக்கு ஆள்ல வச்சுக்கிற ஒரு துணிக்கு அந்த ஆள் தான் இப்ப ஆடி கிடக்கு.
அதான் என் சக்கா ஜாலா சிரிக்கிறாங்களா? ஏய் பாக்குற என் சக்கா ஜாலா நாக்கு மேல மண்ணு போட்டு பேசுறாங்க சொல்லிட்டு
இங்க யாரும் பேச மாட்டாங்க, எல்லாம் தூக்க கண்ணுல கதை புரியாத உட்காந்து நடக்குதுங்க. இங்க பேசுறாங்களா?
ஒரு வேலைக்காரனுக்கு ஒரு மகாராணி கேக்குதா உனக்கு? ஏய் என் கதை உனக்கு அவ்வளோ இலக்காரமா போச்சு. பொட்டு இருந்தாலும் பூ இருந்தாலும் புள்ளையோடு இருக்கிற ஆசைப்பட்டு அனைத்து போச்சு. இதெல்லாம் காது யாரு? யாரு?
நாங்க ஐயோ ஐயோ ஐயோ
உலக்க மாதிரி இருக்கிறா பாரு. பாரு வெளியில போறான்.
இரு வாங்கிட்டு வந்துடுறேன்.
சம்பளம் தானே சம்பளம் வேற, இது சும்பளம் வேற. ஏய், என்னடா பையா?
நான் உட்கார், உட்கார், ஒத்தாவா?
கேளு. கேளு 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 கேளு.
உட்கார்,
ஐயோ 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 ஐயோ.
உட்கார். இந்த வயசுல பாடி போரு பாடி வெட்டுக்கடை தேங்க முடியாது. பாடி நாயமாடி பெத்தவங்களுக்கு தான் தெரியுமா பிள்ளையோட அருமை.
நான் எப்படி வளர்த்தேன்டா, தாய் இல்லாத பொண்ணுன்னு. கிண்டல்
உட்கார், உலகம் செத்துக்கிட்டு வெளிநாடு சென்று படிக்க வச்சா உம்மா.
ராஜாக்கடே கட்டி
நீ குழந்தையா இருக்க சொல்லவ உம்மா கால களைப்புகளை போட்டா
குழந்தை இருக்கு பாரு. ஓய்ந்து போட்டாங்க.
உங்களை வளர்ப்பதற்காக உங்க அப்பா இதை ரெண்டாம் தரமா ஓட்டான்.
ரெண்டாம் தரமா நான் என்ன ஆடா மாடா?
தாலி
என்னடா தேவி வருது?
தாலி கட்டியாந்தான், ரெண்டாம் தரமா தாலி கட்டியாந்தான்.
சொல்லு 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 சொல்லு.
நீங்க பாலை குடிக்கிற குழந்தைக்கும் உங்க அம்மா சாவ சொல்லும், பால் பாலுன்னு அழுது நந்திக்கும்.
ம் ஆ
பாலே வரலன்னா கூட சும்மானா சப்பு அடிச்சு உங்களை காப்பாற்ற.
ஆ ஐயோ ஐயோ ஐயோ.
அந்த அம்மாவை பார்த்தா
பார்க்கறவங்களா இலக்காரமா பேசுறது மாத்திரம் நீ சொல்ற.
நான் கொடுத்ததே கிடையாது.
ஏண்டா ஏன் குழந்தை இருந்தா அவனுக்கு பால் ஊட்டி தாயாட்டி வளர்த்திருப்ப நினைக்கிறியா? நான் பெற்றெடுத்த தாயா இல்லைனாலும் வளர்த்த தாய்டா. வளர்த்த தாய் எப்படி நான் வளர்த்தேன் தெரியாது உனக்கு?
அம்மா பாசத்தை நீயாவது பொம்பளை பொண்ணு பரவாயில்ல, சீக்கிரமா பால் மறந்துட்டு ஒன்னங்கிறானே மிதுனகுமார்
பாசத்துல. ஆமா. ம் மதன்குமார் மதன்குமார் மாத்திரம் சாத்து கூட அப்படியே.
மதனகுமார் மூணாவது படிக்கிற வரைக்கும் பால் குடிச்சுங்க.
ஆ
இங்கத்தான் குடிக்கிறான்னு போய் ஸ்கூல்ல சேர்த்தா அங்க ஆயாம்மா பாலை கொடுக்குறாங்க.
ஆ ஐயோ ஐயோ ஐயோ.
காசு கொடுத்து கேட்க முடியல அந்த பையன்.
அரசாங்கத்தை மாறமே போதும்.
போவாத கோயிலு கிடையாது, கும்பிடாத சாமி கிடையாது.
எதுக்கு?
திருப்பதி முருகர் கோயிலு கூட வேண்டிக்கிறான்.
திருப்பதி எங்கடா இருக்கிறாரு முருகரா? திருத்தணி நாக்க வயிற்று சொல்லு சுத்தமா இருக்கணும், பேசவே இருக்கணும்.
நாக்க எங்க வைக்கிறான்? இந்த இலையில தான் முன்னாடி போய் வை.
இலை வயிற்று கூட போடா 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 போடா. இலை கூட எனக்கு பயிற்று நாய்க்கு
இந்த பாவி பையன் பாலை மறக்க போய் போவாத கோயிலு கிடையாது.
போகாத கோயில் கிடையாது.
இந்த பாவி பாலை மறக்க என்ன பண்ண?
என்ன பண்ண?
வேப்பிலை உரியாந்து அம்மியில வச்சு நல்லா ஒட்ட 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 ஆச்சு ரெண்டு உண்டை எடுத்து ரெண்டு பக்கம் நல்லா தடவி சாமி ரூம்ல படுக்க வச்சிருந்தேன்.
உரியாந்து அடுத்து என்ன பண்ண? யார?
உன்னதான் இந்த பையன் ஸ்கூல் போயிட்டு வந்துக்கிட்டு பாரு.
என்ன? ஆ,
எம்மா ஓலி ஆறத்துக்கு பானை உள்ள ஓலி எடுக்கலான்ட்டு உள்ள வந்துக்குது.
ஆ. யாரு?
உன் பையன்.
மதன்குமார்.
ஆஹா, இந்த சாமி ரூமில் படம் காட்டிக்கிட்டு படுத்துருக்குது.
ஆ, ஆ. ஆ, ஆ, நானு.
பார்த்த உடனே பால் நினப்பு எடுத்துக்கிறது. அம்மா பாச்சு அம்மா அம்மா
அம்மா என்னது?
ரெண்டு பாச்சு, ஒன்று எனக்கு ஒன்று அப்பாக்கு.
பாக்கு.
வாயை வச்ச பாரு, அத்தாடு சப்புக்கு சப்புக்கு நம்பரு காசு எடுத்துக்கிறது.
ஆ, ஆ. ஏண்டா உங்க ஆத்தா எப்படிதான் உன்னை பெத்து கொண்டாரு தெரியலடா.
வலி தாங்காத புடுங்கி கடாச்சிட்டான்.
சும்மா இருக்க மாட்டே நீ.
இந்த சும்மா வரல நான் வெளியே.
டேய், நீ சும்மா இருக்க மாட்ட வயிற்றுல
என் கழுத்துல தாம்பு கயிறு போட்டு கட்டி 4-5 பேரை இழுத்துக்கிறாங்க.
கட்டி. ஆ, ஆ,
வரல. ஜேசிபி உள்ள விட்டு அந்த பிரசவ வார்டுல அந்த ரூம்பை ஓடிச்சு எங்க அம்மா தாம்பு கயிறுலேருந்து கட்டி என்னை ஈர்த்தாங்க.
ஆ, ஆ.
வெளியே வந்து விழுந்தோம் பாரு, பூகம்பம் வந்தா மருந்து தான்
அடா பாவி.
எல்லாம் பேந்து போட்டுக்கிறாங்க.
டேய், நீ வேப்பில அச்சாந்தி என் மாரில தடவை வரைக்கும் நான் காமிச்சுன்னு பத்துக்கு வந்தேன்.
நீ தான் உள்ளே காமிச்சுக்கிறியா
ஒரு காவல்கார பையன் அவ்வளோ எனக்காக பார்த்து வச்சு எதுக்கு இவ்வளோ
யாரால ஆயா நிச்சய முடியாது.
இன்று முதல் உனக்கு நான் தாய் கிடையாது, எனக்கு நீ மகளும் கிடையாது. பட்டு பூவாடு இருந்த என்ன என்னடா ஏறி மது மாதிரி வாழ போகிற?
உனக்கு கூட்டம் போல நான் என்ன சொல்றேன்?
ஓட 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 ஓட.
எப்போ
நீ சொல்ற அவனா திருக்கிறாங்க. இருந்து கொண்டு இவன் நாட்டு இருக்கவே கூடாது. இவன் நாட்டை விட்டு போனோம். என் நாட்டு தளபதியார கொண்டு வா. கொண்டு வந்து இவனுக்கு கொடுக்க வேண்டிய
இவன் சும்மா போக கூடாது.
ஏன்?
எவன் அப்ப விட்டு சூத்து.
ஐயோ அப்பா அப்பா அப்பா
ஐயோ, துணிகாந்தி அம்மா வலி வலிக்கா. நீ ஏன் சொல்லலாம்? துணிகாந்தி அம்மா வலி வலிக்கா. நீ தான் சொல்லு. நான் தான் நாடகம் கொடுத்தா கூட அது அம்மா
படாத இடத்து பட்டு போச்சுன்னா
நீ அடி யாருக்குமே உதவாத கோய கோய கோயன்னு போடும். அத்தாடும் திருநெல்வேலி அல்வா சாப்பிட்ற மாதிரி தான் சாப்பிட்டு கிடக்கணும்.
என்ன நடிகர் திலகர் சிவாஜி கணேசனா நீ
இது குழந்தை சரோஜா தேவி
என் மானத்தை வாங்குறியா பையா? நீ
போட்டுக்கிறா பாரு நகை. எவன் அப்பா விட்டு சொத்து சொல்லி அப்பா சார் ஆட்சியவனுக்கு எதுக்கு அந்த நகையெல்லாம் போட்டுக்கிட்டு பண்ணாங்க?
அவனுக்கோ வந்து சாவு. என் மகன் நீ வந்து செத்து வழி மாட்டாரு.
உங்க 14 பேரை சாவடிச்சு தம்பா நான் போய் சேருவேன்.
14 பேர் செத்து நீ வந்து
நான் திருட்டு தம்பா அங்க போய்
நான் தான் விட்டு.
ஓடியா, ஓடியா, ஓடியா.
ஏய், அனைத்து கைது என்கிட்ட நகை பொண்ணு பொண்ணு கைது கொடுத்துட்டு போடி தந்துருது.
எடுத்து போடு. இந்த அழகான வேளையிலே இந்த தனம் பெறலாம், தானியம் பெறலாம், குணம் பெறலாம், குபேர சம்பத்தும் பெறலாம். ஆனால் பிறருக்காக கொடுக்க வேண்டும் என மனம் பெற வேண்டும். அப்படி கொடுக்க வேண்டும் மனம் படைத்த அன்பு உள்ளம் நமது வாலாஜாபாத் அருகாமையில் இருக்கக்கூடிய அவலூர் கிராமத்திலிருந்து வருகை தந்திருக்கும் கடா தலையன் மகன் மொடா தலையன் எனக்காக கொடுத்தது ஒன்றுமே இல்லை. நன்றி, வணக்கம்.
என்ன
ஒரு விளம்பரம்.
தட்டா தலையே சரி, அது என்ன மொடா தலையா?
அவன் பையன் பேரு
ஏய், ஒழுக்கவே இல்லாத என்ன
அமைச்சரே வந்தேன்டா பாசுக்காரர்.
தளபதியாரி தளபதியாரி, என் நிலைமையை பாருங்க, என் நிலைமையை பாரு.
அவங்ககிட்ட தான் காய்ச்சி வைக்க போட்டு தெரியுமா?
ஏண்டா
பாக்குறான் பாரு.
ஏய்,
ஏ என்ன பணம் பழுத்து போனா கூட விட மாட்டேன் பாருங்க. ஐயோ பொண்ணுடுவான் பாருங்க.
டேய் வாடாங்க.
என்ன மகாராணி அழுது கொண்டிருக்கிறார்?
டேய் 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 டேய், வங்கி வாரி போற பையா கோடாங்க.
என்ன அழுகுறாவா?
ஏண்டா இந்நாட்டு மகாராணி பூவும் பட்டோடு இருந்த என்னை இந்த கோலத்துக்கு ஆளாகி தோனிக்கிறாள
காரணம் யார்?
என்ன செய்தாள் அவள்?
மகேன். என் பூவும் பட்டு பறிச்சுட்டா, என் கணவனை கொண்டுட்டா கொண்டுட்டா கொண்டுட்டா.
ஐயோ, அவனை சாவடிச்சாளா?
அன்று மாபெரும் சபையில
எனக்காக பேசியது யார்?
மகாராணி
மகாராணி பேசும் வார்த்தை சட்டமா செய்து முடிப்பவர் என் நாட்டு அமைச்சர் கருணாகும்.
தட்டானுக்கு சட்டை போட்டால் கட்டப்பையல் குட்டையால் அடிப்பார். அவன் யார் தெரியாது.
தட்டா கிட்ட கொடுத்தா மொத்தமா ஏத்து விடுவான்.